நம்ம MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி கட்டையால் அடித்து அவங்க மேலே சிறுநீர் கழிக்க முற்பட்டிருக்கானுங்க. ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வட்டி கொடுக்கணுமாங்க, அதுக்காக இவ்வளோ கொடுமை நிகழ்த்தி இருக்கானுங்களாம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். படித்தவன், படிக்காதவன், நல்ல காசு இருக்கவன், காசே இல்லாதவன், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவன், சாப்பாட்டுக்கு கஷ்டமே படாதவன், இப்படி எந்த பாகுபாடும் இல்லாமல் சாதிய வன்மம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சிலர் மனசில் இன்னும் நல்லா இருக்குங்க. அதுவும் செழித்து வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் இந்தியாவோட சவுத்து நார்த்துலாம் கிடையாது, பெரும்பாலான பகுதியில் அந்த கொடுமை இப்போ வரைக்கும் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இந்த பீகாரோட பாட்னா பகுதி இருக்குல்ல, அங்கே இப்போ ஒரு கொடுமை நடந்திருக்கு. திரைப்படங்களை கூட அதை காட்சியாக வைக்க யோசிப்பாங்க. அவ்வளோ மோசமான ஒரு விஷயம் நிஜத்தில் இப்போ நடந்திருக்கு. அதுவும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி புகாரில் பதிவு பண்ணியிருக்க விஷயங்களாக இருக்குது பாருங்க. அதான் நான் போக போக சொல்கிறேன். இது கேட்குறப்ப நீங்களே டேய் நம்மளா மனுஷ ஜென்மம் தானடா, ஏன்டா இது போல் பண்ணுறீங்கன்னு நான் டீசெண்டாக சொல்கிறேங்க. நீங்கள் இன்னும் கெட்ட வார்த்தைகள் போட்டு ஆதங்கப்படுவீங்க. அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு பாட்னால. ஒரு பட்டியலின பெண்ணுங்க, அவங்களோட கணவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒன்பதாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியிருக்காரு. கஷ்டப்படுற குடும்பம் தான், ஓகேவா. ஒன்பதாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியிருக்காங்க. கடனை வட்டியோடு செலுத்தணும், திரும்ப செலுத்தணும்னு அந்த கடன் கொடுத்த நபர் இருக்கார்ல, அந்த நபர் சொல்லியிருக்காரு. இவங்களும் சரிங்க, இப்போ குடும்ப கஷ்டம், அதனால ஒன்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம், நீங்கள் இவ்வளோ வட்டின்னு சொல்லியிருக்கீங்களே, அதை நான் மொத்தமாக உங்களுக்கு கொடுத்துட்றேன்னு இவங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அவங்களும் அந்த அசலையும் வட்டியும் தொடர்ந்து அடைச்சபடியே இருந்திருக்காங்க இந்த ஃபேமிலி. கடைசியாக என்ன இருக்குன்னா, கடனையும் அடைச்சிட்டு இருக்காங்க, அசலையும் அது கூட வட்டியும் சேர்த்து அடைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடியல, இன்னும் ஆயிரத்தி ஐநூறுரூபா நீ வட்டி எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை புதுசாக முளைக்குது. அந்த கடன் கொடுத்தவன் தொடர்ந்து இவங்களை மிரட்டிட்டு இருந்திருக்கான். நீ என்ன கடன் அடைச்சிட்டா அடைச்சிட்டான்னு ஃபுல்லாக சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்க, இன்னும் கடன் அடையில இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை ஒழுங்காக கட்டு அப்படின்ட்டு கூடுதலாக வட்டியை கேட்டு அவ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க இந்த ஃபேமிலியை. அதுவும் கடன் வாங்கினது அந்த பெண்ணோட கணவர். ஆனால் இந்த கும்பல் டார்கெட் பண்ணது அந்த நபரோட மனைவியை. இந்த கடன் கொடுத்த நபர் பேர் பார்த்தீங்கன்னா பிரமோத் சிங்குங்க. இந்த நபர் தான் மிரட்டல் விடுத்துட்டே இருந்தது. நீ மட்டும் இந்த வட்டியை நான் கேட்கறத கொடுக்காம விட்டுட்ட அப்படின்னா உன் புருஷன் மட்டும் பார்த்து இந்த உடம்பு இந்த ஊரே பார்க்கும், உன்னை நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்துவேன்னு அந்த நபர் சொல்லியிருக்கான்.
அந்த அம்மாவும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மாவும் சரி ரைட்டு மிரட்டுறான், இந்த கொடுமையெல்லாம் பண்ண மாட்டான், நம்ம தான் கடன் அடைச்சிட்டோமே அப்படின்னு இருந்திருக்காங்க. போலீஸார்கிட்ட இவங்க ஒரு நெருடல் காரணமாக சொல்லிட்டு இருக்காங்களாம், இது போல் நாங்கள் கடனை வாங்கணும் சார், அடைச்சிட்டோம், ஆனால் திரும்ப திரும்ப கூடுதலாக வட்டி கேட்டு எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு இந்த விஷயத்த போலீஸ் காதுக்கு கொண்டு போயிட்டாங்களாம். போலீஸார் அதை பெருசாக இப்போ கேர் பண்ணாமல் விட்டதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ இந்த வழக்கில் எழும்பியிருக்கு. இதோட உண்மைத்தன்மையும் போக போக தான் தெரியும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. கடந்த சனிக்கிழமை நைட்டு பத்து மணி இருக்கும். இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இந்த பம்ப் இருக்குல்ல, அதான் அதில் தண்ணி அடித்து அதில் இருந்து தண்ணியை பிடிச்சி அவங்க எடுத்துகிட்டு வந்து வீட்டில் குடிக்கிறதுக்கு மற்ற விஷயம் பயன்படுத்துவாங்க. அந்த பம்பை நோக்கி இந்த அம்மா போயிருக்காங்க, தண்ணி பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போன அவங்க முன்னாடி ஆறு பேர் வந்திருக்கானுங்க. எரும மாடு மாரி வந்து நின்றுருக்கானுங்க. அதில் ஒருத்தன் பிரமோத் சிங், அந்த கடன் கொடுத்தவன். அவனோட பையன் அன்ஷு சிங்னு ஒருத்தன், அவனும் வந்திருக்கான். இந்த ரெண்டு பேர் கூடயும் நாலு அல்லக்கங்களும் வந்திருக்கு. இந்த ஆறு பேரும் சேர்ந்து அந்த அம்மாவை வழி மறித்து என்னென்ன பண்ணக்கூடாது எல்லா கொடுமையும் பண்ணி வச்சுருக்கானுங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக சொல்கிறப்போ எனக்கே அந்த காட்சிகள் வந்து போகுது. இப்படிலாம் நடந்தால் அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும், அந்த அம்மா தனியாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. ஏன்னா மணிப்பூர் அவலமே இன்னும் மறையலைங்க அந்த வீடியோ கொடுத்த தாக்கம். அதுக்குள்ளே இப்பேற்பட்ட கொடுமையான இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணும்போது ஒரு மாதிரி பத பதச்சிருச்சு. என்ன அந்த அம்மா சொல்கிறாங்க புகாரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நிர்வாணப்படுத்தியிருக்கானுங்க. நான் முதல்ல ஆடைகள் எல்லாத்தையும் அவிழ்த்துட்டு அந்த ஆறு பேரும் ஓகேவா, ஆறு ஆம்பளைன்னு சொல்கிறவனுங்க இந்த வேலையை பண்ணியிருக்காங்களாம். அந்த அம்மாவை நிர்வாணப்படுத்திட்டு கட்டைகளை வச்சு அடிச்சிருக்கானுங்களாம். வட்டி கூடுதலாக கேட்டு தரலன்னு சொன்னால் இது போலாம் பண்ணுவானுங்களா? வெளியே வந்திருக்க விஷயம் இது ஒன்று, வராமல் இன்னும் எத்தனை இருக்கோ, எங்கெங்க கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கோ. இதுக்கப்புறம் தாங்க அந்த கொடுமையான விஷயம். அந்த அப்பங்காரன் இருக்கால, அவன் அவனோட பையன் அன்ஷு கிட்ட சொல்லியிருக்கானா, மகனே சிறுநீரை நீ அந்த அம்மாவோட வாய் இருக்குல்ல அதில் போய் கழி அப்படின்னு இருக்கானா. இந்த பையனும் அப்படிக்கே வைக்கம் இல்லை, இப்பேற்பட்ட கொடுமையை பையனை செய்ய சொல்கிறான். இந்த எரும மாடும் அப்பன் சொன்னதை அப்படியே கேட்டு அதை பண்ணியிருக்கானாங்க. அதை பண்ண முயற்சியில் அந்த அம்மா நிர்வாண கோலத்தில் அங்கே அடிபட்டு ஏற்கனவே வைக்க நிர்வாண கோலத்தில் அடிபட்டு அப்படி சுருண்டு விழுந்திருக்காங்க. இவன் வேற போயிட்டு இது போல கொடுமையை பண்ண முற்படுறானா, அந்த அம்மாக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி நிர்வாணமாக வீடு வரைக்கும் ஓடி இருக்காங்க. எப்பேற்பட்ட கொடுமை பாருங்க. அந்த அம்மா சொல்கிற இந்த ஒவ்வொரு விஷயமும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்மளோட சமகாலத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா உச்சக்கட்ட கொடுமைங்க இதெல்லாம். அந்த அம்மா நிர்வாணமாக வீடு வரைக்கும் ஓடி இருக்காங்களே, அந்த டைமில் அவங்களோட குழந்தைனார் ஒருத்தர் பார்த்துருக்காரு. என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு அந்த அம்மா பேசக்கூட முடியலையா, வலி வேற, தலையில பலத்த காயம், பேசக்கூட முடியாம இது அதுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை அழுதபடி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மா ஃபுல்லாக உடம்புல துணியை சுற்றிட்டு அவங்க அங்கேருந்து காவல் நிலையம் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த அம்மா நேர்லேயே காவல் நிலையம் போயிட்டு அங்கே புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல் அந்த ஆறு பேர் வந்தானுங்க கடன் கொடுத்தேன்னு சொல்லிட்டு என்னோட இந்த நிலைமைக்கு அவங்க தான் காரணம்னு அவங்க புகார் கொடுத்த கையோடு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை பார்க்கவே முடியலங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
தலையில் ஃபுல்லாக கட்டு போட்டுக்கிட்டு அந்த அம்மாவால் தொடர்ந்து பேசக்கூட முடியல. அந்த அதிர்ச்சியிலேருந்து அவங்களால மீண்டு கூட வெளியே வர முடியல. சுற்றி அவங்களோட உறவினர்கள், ஊரில் அவனுக்கு தெரிஞ்சவங்க, நெருக்கமானவனு அத்தனை பேர் மருத்துவமனைக்கு உள்ளே இருக்காங்க, மருத்துவமனைக்கு வெளியவும் இருக்காங்க. இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், அந்த ஆறு பேர் எங்கப்பான்னு சொல்லிட்டு. தலைமறைவுங்க. இப்போ ஏற்பட்ட கொடுமையை பண்ண அவனுங்க எங்கே இருக்காங்கன்னு இப்போ தெரியல. வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் அஞ்சு தனிப்படைகளை போலீஸார் அமைச்சிருக்காங்க. எனக்கு இங்கே தாங்க அந்த ஒரு ஆதங்கமே வருது. அந்த அம்மா தரப்புலேருந்து சொல்கிறது, நாங்கள் ஏற்கனவே போலீஸ்கிட்ட சொன்னோங்க, ஆனால் அவங்க ஆக்ஷன் எடுக்கல அப்போன்னு சொல்லிட்டு. அப்போவே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இப்போ இவங்க சொல்கிற மாதிரி அந்த கொடுமை நடந்திருக்காது. இப்போ அஞ்சு தனிப்படை பத்து தனிப்படை அமைச்சுன்னா பிரயோஜனம்? அப்பயே பண்ணியிருந்தாங்கன்னா. இந்த விவகாரம் சம்பந்தமாக டிஎஸ்பி பதுகா சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் தாக்கப்பட்டதா எங்களுக்கு புகார் வந்துச்சுங்க. அதுக்கான காரணம் அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டியை கட்டளையாங்க அப்படின்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண் எழுத்துப்பூர்வமாக எங்ககிட்ட புகார் அளிச்சிருக்காங்க. குற்றச்சாட்டுகளை பற்றி, ஏன்னா பெண் சொன்ன ஒரே காரணத்துக்காக இதுதான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம நிலைப்பாட்டுக்கு வர முடியாது. குற்றச்சாட்டுகளை அவங்க சுமத்திருக்காங்க அந்த புகாரில், அது சம்மந்தமாக நாங்கள் உரிய விசாரணை செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆறு பேரை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கணும் இவர் டேர்ம் பண்ணுறாருங்க. இதுக்கு மத்தியில் டெல்லி கமிஷன் ஃபார் விமனோட சீஃப் இருக்காங்களே சுவாதி மலிவால் அவர்கள், அவங்க என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கணவர் வாங்குற கடன் அப்படின்னா அதுக்கு அவர் தான் முழு பொறுப்பாளி. அவர் இல்லை அவர் இல்லாத நேரத்துலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பெண்கள் சார்ந்து எப்படி அவங்க இழிவான செயல்களில் ஈடுபடலாம்? கடனை அடைச்சோம் அந்த பெண்ணுக்கு இப்பேற்பட்ட கொடுமை நிகழ்ந்திருக்கிறதை ஏற்றுக்கவே முடியாது. நிர்வாணப்படுத்துறது, சிறுநீரை குடிக்க செய்யறது, இதெல்லாம் உச்சகட்ட கொடுமை. உரிய ஆக்ஷனை போலீஸார் எடுத்தே தீரணும், உடனடியாக எடுக்கணும். அந்த பெண்ணுக்கு பீகார் அரசு உரிய பாதுகாப்பு தரணும்னு இவங்க தரப்புல கேட்டிருக்காங்க. நம்ம நாட்டில் ஒரு சின்ன இஷ்யூனாலே அது பெரிய அரசியல் ஆதாயத்துக்கான விஷயமா மாற்றப்பட்டுரும். இவ்வளோ பெரிய விவகாரம் நடந்திருக்கு, இது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுக்கும் அரசியல் அரங்கில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டேட்ல ஒரு விவகாரம் பெருசாக நடக்குது அப்படின்னா ஆளும் தரப்புக்கு அது பெரிய தலைவலியாக மாறும். எதிர்கட்சிகள் அதை வச்சு இப்படி அரசியல் பார்க்கலாம்னு யோசிப்பாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தவங்க முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே தான் பண்ணியிருப்பாங்க. அரசியலில் புதுசாக என்ன இது? பீகார்லேயும் அந்த கவர்மெண்ட்டை சாடுற வேலை இப்போ பெருசாக ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கட்சிகள்லாம். பீகார் அரசை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ. என்னங்க, உங்கள் ஸ்டேட்டில் எல்லா சாதி பிரிவினருக்கும் உரிய பாதுகாப்பு இருக்கும், சாதிய பாகுபாடில் எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத நீங்கள் பயங்கரமாக பேசுறீங்க. ஆனால் ஒரு பெண் சார்ந்து இவ்வளோ கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு இதே பீகாரில், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எதிர்கட்சிகள் பீகாரோட ஆளும் தரப்பை இது போன்ற கேள்விகளால் தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இந்த சில பேர் இப்போ வரைக்கும் சொல்லுவாங்களே, என்ன சும்மா சாதி சாதி சாதின்னு ஏதோ இந்த பட்டியலின சாதியினரெல்லாம் ஏதோ தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, உயர் சாதி அதுன்னு சொல்லிட்டு அத்தனை பேரை ஒன்று திரண்டு இந்த பட்டியலின மக்களை இன்னும் தரம் தாழ்த்தி விமர்சிக்கிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அவங்கள கொடுமைப்படுத்துறாங்க அப்படிலாம் நீங்க படம் எடுக்கிறீங்க, அதுதான் சொல்றீங்க. அதெல்லாம் சும்மா ஐவாஷ், கண் துடைப்பு. உண்மையிலேயே சாதிய பிரச்சனைன்றதெல்லாம் அப்பதான் இருந்துச்சு. பட்டியலின மக்களுக்கு அப்பதான் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. இப்போ அது போல ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. அந்த மக்கள்லாம் இணையாக தான் இருக்காங்க. உயர் சாதின்னு சொல்லிட்டு யாரும் அந்த திமிர்த்தனம்லாம் காட்டுறது இல்லையே, சும்மா இதுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா சொல்லி பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்களே. பீகார்ல நடந்த இதுக்கு யாருங்க பதில் சொல்றது?
Bihar இல் எதுக்கு நம்ம ஸ்டேட்டில் நடக்கலையா அவ்வப்போது? சமீப காலமாக சில மாதங்களுக்கு முன்னாடி நடக்கலையா கொடுமைகள்? நம்மளே கவர் பண்ணியிருக்கோம் அதெல்லாம். ஸோ இப்போ வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சிருக்கும். சாதிய பாகுபாடு, சாதியை தீண்டாமல், சாதியை மனசில் வச்சுக்கிட்டு நீ எல்லாம் இப்படி பண்ணுறியா, நீ எல்லாம் இப்படி பண்ணலாமான்னு சொல்லி இந்த அடக்குமுறை இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது உயிர் போடு. அதுக்கு இந்த பீகார் நிகழ்வே ஆகச்சிறந்த சான்றுன்னு சொல்லலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதிய வன்மம் தான் சிறுநீர் அசிங்கத்துக்கு காரணமே. இது எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல, புரிஞ்சாலும் அதை உணர்ந்து சரின்னு சொல்லி ஏற்றுப்பீங்களான்னு தெரியல. இந்த விவகாரத்தில் சாதிய வன்மம்ன்ற விஷயம் எதுக்காக உள்ளே வந்துச்சுனாலே இந்த இடம் தாங்க. ஏதோ சாதியால தான் உயர்ந்தவன் அப்படின்றத காட்டுறதுக்கு கேவலமான சில வேலைகளை பார்ப்பானுங்க. தண்ணியில் மலத்தை கலக்குவானுங்க, ஒருத்தரோட முகத்தில் சிறுநீரை பாய்ச்சுவானுங்க, இதெல்லாம் விட சொல்ல முடியாத பல விஷயங்களையும் செய்வானுங்க. சாதிய திமிரு. நான் இப்படி இருக்கவன், நீ எனக்கு கீழே இருக்கவன், நீ எப்படி எனக்கு ஈக்குவலாக பேசலாம், நீ எப்படி எனக்கு ஈக்குவலாக உடை அணியலாம், நீ எப்படி எனக்கு ஈக்குவலாக அமரலான்னு தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம். ஆக்சுவலாக நைட்டு தூங்கினா காலைல எழுந்து போமான்னு தெரியாத ஒரு உசுர் தாங்க நம்மளுக்கு. ஆனால் அப்பேற்பட்ட இந்த சின்ன வாழ்க்கையில் இந்த சாதிய வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு சக உயிரை கொடுமைப்படுத்த நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவனுங்களாம் என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த விவகாரம் சாதிய வன்மமாக மாறினதுக்கு காரணமே இந்த சிறுநீர் சார்ந்த ஒரு விஷயத்த அந்த அம்மா புகாரில் சொல்லியிருந்தாங்களே அந்த இடம் தான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், ஏப்பா அந்த ஆறு பேர் தரப்புன்னு ஒருத்தர் கூட சொல்ல வேண்டிய எதுவுமே, அதுக்குள்ளே எப்படி குற்றம் நடந்துச்சு அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குற்றமே செய்யலை அப்படின்னா எதுக்கு தலைமறைவாகணும்? ஒருத்தராச்சும் சரண்டராக இருக்கலாம்ல, அவங்க தரப்பு நிலைப்பாடை சொல்லியிருக்கலாம்ல, இது வரைக்கும் ஒருத்தர் கூட சரண்டர் ஆகலை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஸோ உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும் உள்ள என்ன நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. நான்காவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு ஆண் மகனுக்கான இலக்கணம் என்ன தெரியுமா? நம்பி இருக்கிற பொண்ணும் அப்படி இல்லைன்னா உங்களுக்கே தெரியாத பரிச்சயம் இல்லாத ஒரு பொண்ணும் அவங்களுக்கு எதனா பிரச்சனை அப்படின்னா முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, முடியலன்னா ஒதுங்கி போயிட்டே இருந்துருங்க, உபத்திரம் பண்ணக்கூடாது. ஒரு ஆண் மகனுக்கான அழகே அவனோட பலத்தை அவன் நிரூபிப்பதற்கான ஒரு இடமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை பாதுகாக்கிறதுல இருக்கணும். அதை விட்டு அவங்கள போட்டு அடிக்கிறது, துவைக்கிறது, நிறைய மோசமான வார்த்தைகளால் அவங்க மனசை காயப்படுத்திட்டு இருக்கிறது தப்புங்க. அதெல்லாம் பெரிய தப்பான விஷயம் அதெல்லாம். ஏன்னா அந்த உலகத்துல ஒருத்தர்கிட்ட இருந்து ஈஸியா சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. அப்பேற்பட்ட நம்பிக்கையை பெண்கள் ஆண்கள் மேல பெருசா வைக்கிறது காரணம் பிசிக்கலா அவங்க ஸ்ட்ரென்த்து ஆண்கள். ஸோ அந்த வகையில் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ட்டு தான். ஆனால் அது போல நடக்குது. சில பேர் இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க, உடல் வலிமையை இந்த பாலியல் வன்கொடுமை இருக்கு பாருங்க, அதில் நிரூபிச்சுட்டு இருக்கானுங்க. என்னை தாண்டி உன்னால எங்கே எஸ்கேப் ஆகிட முடியும், உன்னை இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யறது மட்டும் இல்லாமல் கொலையும் பண்ணுன்ற அளவுக்கு சில மிருகங்கள் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. மிருகங்கள் கூட இதெல்லாம் பண்ணாதுங்க, இந்த சித்திரவதெல்லாம் மனுஷ பயிலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெண்ணை பாதுகாக்கிறான் பார்த்தீங்கன்னா ஒருத்தன், அவன் தான் உண்மையான ஆண்மகனே. என்னப்பா ஒரேடியாக பெண்களுக்கு சாதகமாக பேசுகிறான் அப்படின்னு கேட்காதீங்க. நம்மளோட முந்தைய வீடியோஸ் பாருங்க, நம்ம இனத்தை சார்ந்தும் ஆண் மகன்கள் சார்ந்தும் எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கேன். ஆனால் இங்கே பாதிக்கப்பட்டிருக்குது இந்த அம்மா. ஸோ அவங்க சார்ந்து இது போல் இன்னும் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு இருக்கான்னு தெரியல பெண்கள். அதனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ ஓப்பனாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஐந்தாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இது போல் ஒரு அம்மாவுக்கு பண்ணணும்னு சொல்லி சில பேர் யோசிக்கிறானுங்களே, அது யோசிச்சது மட்டும் இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறானுங்களே, இந்த கம்பால் அடிக்கிறது, நிர்வாணப்படுத்துறது, சிறுநீர் கழிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க மேலே அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்தாங்கன்னா அவனுக்கு இதெல்லாம் பண்ணுவானுங்களா? ஒருத்தவங்களுக்கு ஒரு கொடுமை நிகழ்த்துறதுக்கு முன்னாடி அதே கொடுமை நமக்கு நிகழ்த்தப்பட்டாலும் இல்லை நம்ம சார்ந்தவங்க நிகழ்த்தப்பட்டாலும் எந்த அளவு வலி இருக்குன்றதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே இன்னொரு சக உயிரை இது போல நிந்திக்கவே மாட்டான். என்ன படிச்சு என்னங்க பிரயோஜனம்? சக மனுஷனை சக மனுஷனா மதிக்கணும், அவனையும் ஈக்குவலாக நடத்தணுன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும்தான் அவன் படிக்கிறானோ இல்லையோ அவன் மேதாவி. ஆனால் அதுவே தெரியாமல் நீங்கள் என்னதான் மெத்த படித்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த கான்டென்ட்டில் நான் என்னென்ன விஷயங்கள் சிந்திச்சனோ அதை தான் புதுப்படையாக கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். நான் சொல்றதுல தப்பு இருக்கனாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக தெரிவிக்கலாம். இல்லைப்பா கரெக்டுனாலும் அதே நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஆரோக்கியமான விவாதம் தான் நல்ல சமுதாயத்திற்கான ஒரு கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு. பார்க்கலாம் மக்களே, இந்த சாதிய வன்மம் சார்ந்த நம்ம பேசுகிற கடைசி வீடியோவாக இது இருக்கணும்னு நம்புறேன். என்ன பண்ணுறது, ஒரு ஒரு வீடியோவில் அதை தான் சொல்லி முடிக்கிறேன். ஆனால் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.